வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா ஐம்பது சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. உங்கள்கிட்ட வந்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினாறு கிலோமீட்டரில் செட்டிபாளையங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வண்டல் மண்ணுள்ள பூமிங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. ஒரு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதாவது ஒரு கிலோமீட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி வழிப்பாதைங்க. மீதி பார்த்தீங்கன்னா நூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு அடி அகலமுள்ள மண் பாதைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து நூறு சாரி ஒரு கிலோமீட்டர் வரும் பூமிக்குங்க. தொள்ளாயிரம் மீட்டருக்கு வந்து முப்பது அடி தடங்க, நூறு மீட்டருக்கு வந்து பதினெட்டு அடி வழித்தடங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. ஆனால் உங்களுக்கு அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்துங்க அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா வடவார சைடில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. கிழவரம் பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. அதாவது ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. அமராவதி தண்ணி பற்றி தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபரி நீர் வந்து அந்த வழியாக தான் போயிட்டுருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துக்கு குடிமங்கலத்துக்கு சென்ட்ரலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் நீங்கள் ப்ராப்பர்ட்டியில் ரீச் ஆயிடலாங்க. இதாக பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து கிழவோட்டில் இருக்கிற வந்து ஓடைங்க. நம்ம பூமிக்கிட்டே பார்த்தீங்கன்னா தடுப்பணை கட்டிக்கிறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஆகி அப்புறம் தான் அந்த பக்கம் போயிட்டு இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு கிழவரமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டேம் இருக்குதுங்க, செக் டேமுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டினாலோ இல்லை நீங்கள் போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியாவிலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து பதினாறு கிலோமீட்டருங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. நம்ம பூமி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அமராவதி கிளை வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. பூமிக்கு கிழவரமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வந்து பாசன வசதி இருக்குது இந்த பூமிக்கு இருக்குதுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து கரெக்டாக பதினாறு கிலோமீட்டருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டுக்கு பார்த்து தீவன பயிராக போட்டிருக்காங்க, சோளம் போட்டிருக்கிறாங்க. நம்ம பூமி பார்க்க சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருக்கிறாங்க. இதுதான் நம்ம பூமிக்கு வந்து தெம்பரமாக அமைஞ்சிருக்கிற பூமிங்க. அந்த பூமிக்கு தெம்பரமாக பார்த்தீங்கன்னா ஓடை வந்து கிழக்கு வந்துங்க, அப்படியே வடக்கு வடக்கு வருதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.